ஐயா வாசுதேவன் அவர்களிடத்தில் நம்ம பேச போகிறோம். இப்போ குறிப்பாக நீங்கள் என்ன அந்த புள்ளியில் அம்மா 2016 தமிழகத்தில் ஒரு பேசுகிறாங்க, செல்வி ஜெயலலிதா அம்மா அவங்க சொல்கிறாங்க, மின்மிகை மாநிலமாக சட்டப்பேரவையுடைய பேச்சு சொல்கிறாங்க. 2001லேருந்து 2006 வரைக்கும் வல்லூரில் 1500 மெகாவாட், தூத்துக்குடியில் 1000 மெகாவாட், வடசென்னையில் 600, சிறுபுனல் மின் திட்டத்தில் வெறும் 36 மெகாவாட். அந்த அரசாங்கம் நாங்கள் செஞ்சு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் ஒரு 3000 கோடி அவங்க மரணத்திற்கு முன்பு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக ஒதுக்கப்பட்ட பணம் செலவழிக்காமலே போயிட்டு ஆண்டு இன்றைக்கு 12 ஆண்டுகள் கடந்து போனது. இந்த 3000 கோடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்தினா எங்களுக்கெல்லாம் மறக்காது. சரி, இப்போ நம்ம உங்கள்கிட்ட கேட்க திமுக என்ன திட்டம் போட்டாங்க? திரு ராதாகிருஷ்ணன் சொல்லும்போது என்ன சொன்னீங்க? கரிடாரா என்னது ஒரு அதில் ஒரு ஊழல் பண்ணாங்களே, மின் மாற்றி
டிரான்ஸ்ஃபார்ம்
மின்மாற்று டிரான்ஸ்ஃபார்மர்.
ஆக தமிழ் என்னது?
டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்.
டிரான்ஸ்ஃபார்ம்.
டிரான்ஸ்ஃபார்மர். இது உற்பத்தி இல்லை, டிரான்ஸ்ஃபார்மர். அதை இன் மாற்றி அந்த மாற்றினோன்னு ஏதோ மின்கள் வருது போல நினைச்சிருவாங்க.
மின் மாற்றி கூட கிடையாது, மின் கடத்தி.
கணக்கிட்டு ரைட்.
இல்லை
இப்போ நீங்கள் அந்த பர்ச்சேஸில் ஒரு மிகப்பெரிய கொள்ளை நடப்பதாக சந்தேகம் வர்றது. திரு சுப்பிரமணியன் சொல்றார் 2000 ரூபாய்க்கு கூட வாங்கிடலாங்கிறார். கிலோவாட் அல்லையா, இது மெகாவாட்டுங்கிறார் பொருளாதார நிபுணர். ஐயா, எந்த புள்ளியை பிடிக்கிறீங்க?
இல்லை, எப்போவுமே கவர்மெண்ட் ஆர்டர் டெண்டர் போடும்போது ப்ரைவேட்டாக நம்ம வாங்குறத விட கவர்மெண்ட்டோட ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்க சப்ளை பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் திருப்பதி நெய்க்கு ஆர்டர் பண்ணிங்கன்னு சொன்னால் அவன் 600 ரூபா சொல்லுவான். இதே இது ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் பண்ணிச்சுன்னு சொன்னால் 450 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஜெயலலிதா பற்றி சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜெயலலிதா வந்து உள்நாட்டு உற்பத்தி அதிகப்படுத்தணும், ரேட்டு காஸ்ட் ஆஃப் ஜெனரேஷன் கம்மி பண்ணணும், ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணணும், அந்த மூணு இதுலேயும் இலக்குலேயும் ரொம்ப கரெக்டாக இருந்துகிட்டு இருந்தாங்க. But at the same time அந்த காரணத்தினாலே தான் அவங்க வந்து அந்த உஜ்வாலா அந்த உதய் ஸ்கீம் இருக்குது இல்லையா, அதாவது உஜ்வல்
ஆமாம் ஆமாம், மத்திய
துணை மின் திட்டம்.
டிஸ்காம் அஷூரன்ஸ் யோஜனா அப்படிங்கிற, அதாவது இந்த டிஸ்காம் கம்பெனிஸ்லாம் இருக்குது இல்லையா, அந்த டிஸ்காம் கம்பெனிஸ்லாம் ஆல் இண்டியா லெவலில் வந்து பயங்கரமாக கடன் வாங்கி மிகப்பெரிய கடன் நிறுவனங்களாக மாறி இருந்த காலம் அது. அதாவது 2007-8 காலகட்டத்தில் நான் பேங்கில் தான் இருந்தேன். நாங்களும் நிறையா அதுக்கு லோன்லாம் கொடுத்துருந்தோம். தமிழ்நாடு இதுக்கு கூட லோன் கொடுத்துருந்தோம். அந்த சமயத்தில் பவர் கார்பரேஷன் லிமிடெடுக்கும் லோன் கொடுத்துருந்தோம். ஸோ அவங்க வந்து அதில் ஜாயின் பண்ணாத காரணமே அதுதான். அதுக்கப்புறமா தங்கம் தென்னரசு சார் என்ன சொல்கிறாரு, 2017 மத்திய அரசு வந்து கையை முறுக்கினதுனால ஓ பன்னீர்செல்வம் வந்து இதில் ஜாயின் பண்ணிட்டாரு, அதனால அது மிகப்பெரிய தவறாக விட்டது அப்படின்னாரு. அது ஏன் அது மாதிரி தவறாச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ரெண்டு அருமையான ஸ்கீம்ஸ் இருக்குது. ஒன்று உதய் அப்படிங்கிறது, இன்னொன்று RDSS அப்படிங்கிறது, ரிவாம்ப்டு டிஸ்ட்ரிபியூஷன் செக்டார் ஸ்கீம்ஸு. இந்த ரெண்டு ஸ்கீம்ஸ்லேயுமே உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சப்சிடி கொடுக்குறாங்க. ஏன் இந்த ஸ்கீமில் அவங்க ஜாயின் பண்ணல அப்படிங்கிறது எனக்கு தெரியல சார். ஏதாவது ஒரே ஒரு துறை நீங்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக நிர்வாகம் பண்ணி அதில் லாபம் ஈட்டினீங்க அப்படின்னு சொன்னால் நான் ஒத்துக்கிறேன் சார். தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இன்றைக்கி இந்த விடியல் அரசு கவர்மெண்ட்டில் எந்த ஒரு துறையிலும் கூட ஒரு நிர்வாக சீர்திருத்தம் அப்படிங்கிறது நடக்கலை. நிர்வாகம் பயங்கரமாக கெட்டு குட்டிச்சுவராக போயிட்டுருக்கு. மக்கள் மேலே வரிச்சுமை அதிகமாக இருக்குது, கட்டண சேவை கட்டணங்கள்லாம் அதிகமாகிட்டுருக்கு. But at the same time நீங்கள் நிர்வாகம் மட்டும் பேசினாதான் பரவாயில்ல, பட் இவர் கொஞ்சம் அரசியலும் பேச ஆரம்பிச்சிருக்கிறார் செந்தில் பாலாஜி அமைச்சர். என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஸ்டேட் electricity மினிஸ்டர்ஸ் எல்லாம், அதாவது இப்போ நீங்கள் ஒரு மாநாடு கூட்டினீங்க இல்லையா சார், தொகுதி மறுவரையறைக்கு மாநாடுகள்லாம் கூட்டி ஆல் இண்டியா லெவலில் நாங்கள் வந்து புகழ் பெறுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் கூட்டினீங்க இல்லையா, டீலிமிட்டேஷன் மாநாடு.
டீலிமிட்டேஷன்.
அது மாதிரி செந்தில் பாலாஜி சொல்கிறாரு, ஸ்டேட் electricity மினிஸ்டர்ஸ்லாம் ஒன்று சேரணும். இது வந்து 16வது நிதி கமிஷனில் டெடிக்கேட்டட் கிராண்ட்ஸு பவர் செக்டாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், அதெல்லாம் இருக்கட்டும், 16வது நிதி கமிஷனோட அறிக்கை எப்போ வந்து அவங்க பரிந்துரை செய்யப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நிதி பங்கீடு கொடுக்க போகிறாங்க, அதெல்லாம் வந்து எதிர்காலம். பட் ரைட்டில் உங்கள் கையில் 2011 2021-26க்கு உங்களுக்கு வந்து இது இருக்குது, RDSS scheme இருக்குது. அந்த ஸ்கீமில் எப்படி நம்மளுக்கு வந்து இந்த புதிய கல்விக் கொள்கையில் திட்டம் ஒரு ஒரு திட்டத்துக்கும் ஒரு ஒரு விதமான நிபந்தனைகளுடன் அவர்கள் நிதி வழங்குகிறார்களோ அதே மாதிரி இதுலேயும் நிதி இருக்குது. அதே மாதிரி இன்னொரு அருமையான ஸ்கீம் இருக்குது, ரூப் டாப் சோலார் ஸ்கீம் இருக்குது, ரூஃப் டாப் சோலார் ஸ்கீம். அதையும் நீங்கள் வந்து உங்கள் கிரிட்டோட இணைச்சிடுங்க, நீங்கள் வந்து 20,000 ரூபா சப்சிடி கொடுங்கன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது. அதை கூட இவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லையே. ஏன்னா 10 வருஷம் 12 வருஷம் முன்னாலேயே கர்நாடகாலையும் இன்றைக்கி இருக்கிற தெலுங்கானாலையும், அப்போது வந்து ஆந்திராவாக இருந்துச்சு, இன்றைக்கி இருக்கிற தெலுங்கானாலையும் ரொம்ப பிரமாதமாக இது பண்ணிட்டு இருந்தாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இவங்க இன்றைக்கி வரைக்கும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, இது மாதிரி அரசியல் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு. இன்னொன்று முக்கியமாக அந்த செந்தில் பாலாஜி சொன்னதில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, Power Finance Corporation, Rural Electrification Corporation அப்படிங்கிறது அந்த ரெண்டு ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் இருக்குது இல்லையா, அதாவது இந்த இவங்களுக்கெல்லாம், அதாவது டிஸ்காம்ஸ்க்கெல்லாம் பணம் கொடுக்குறவங்க, பப்ளிக்காக பணத்தை ரைஸ் பண்ணி இவங்களுக்கு வந்து கடன் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக
அந்த கடன் தான் இவங்களுக்கு வாபஸ் கொடுக்கணும். ஓகே, அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷன் சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் சார், அவங்க என்ன மாதிரி உங்களை மாதிரி ஒரு டெபாசிட் இருக்குது, அவங்க எவ்வளோ ரேட் கொடுக்குறாங்க, 8.25% அந்த மாதிரி ஆவரேஜாக நான் சொல்கிறேன். It ranges from 7.9 to 8.35. Okay, 8.25 ஆவரேஜாக வச்சுக்கோ. 8.25% அவங்க கொடுக்குறாங்க. இவங்ககிட்ட அவங்க வாங்குறது மேபி 10 to 11% தான் அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் வாங்குறாங்க. ஒரு ஸ்மால் மார்ஜினில் தான் அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க, ஜஸ்ட் லைக் பேங்க்ஸ், அதாவது கமர்ஷியல் பேங்க்ஸ் மாதிரியே. இவங்க என்ன சொல்கிறாங்க, 1.5% ரெடியூஸ் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற. அதாவது சார், உங்களால் பண்ண முடியுதுன்னு சொன்னால் அடுத்தவங்க மேலே ப்ளேம் பண்ணுறது தான் சார்.
சரி
வெள்ள தடுப்பு உங்களால் பண்ண முடியல, வெள்ள நிவாரணம் கொடுக்க முடியல, நீங்கள் வந்து மத்திய அரசை குறை சொல்கிறீங்க.
சரி
வாத்தியாருக்கு ஸ்கூலில் வாத்தியாருக்கு சாக் பீஸ் வாங்க கொடுக்கலன்னு சொன்னால் மத்திய அரசு பணம் கொடுக்கல அப்படிம்பீங்க.
சரி
அதே மாதிரி இப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, இதை பண்ணணும், 16வது நிதி கமிஷனில் பண்ணணும். இது எல்லாமே பாருங்கள், ஷிஃப்டிங் த பிளேம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர உண்மை சார், உங்களுடைய நோக்கம் உண்மை நேர்மையாக இருந்தால், உங்களுடைய நடவடிக்கை நேர்மையாக இருந்தால் இது எல்லாமே நம்பகத்தன்மை உடையதாக இருக்கும்.
சரி, அதை தான் அதாவது குறை. சரி,
ஆனால் அப்படி இல்லைங்கிறத என்னுடைய குற்றச்சாட்டு. ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிட்டேன்.
சொல்லுங்க, என்ன சொல்கிறேன் சொல்லுங்க சொல்லுங்க.
இதே இதுதான் 1,90,000 ரூபா கோடி ரூபா கடன் அனைத்து இந்தியாவிலும் அனைத்து டிஸ்காம்களிலும் தமிழ்நாடு தான் நம்பர் 1.
கடன் வாங்கின.
ரெண்டாவது ராஜஸ்தான், ஒன்லி 92,000 crores, 1 லட்சம் கோடி. அதாவது ரெண்டாவது இடத்துல இருக்கிற மாநிலத்தை விட தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்கு. 1 லட்சம் கோடி ரூபாய் அதிக கடன். இதுதான் உங்களுடைய நிர்வாக திறமை.
சரி சொல்லுங்க வாசியம் சார், உங்களுடைய நிறைவு கருத்து.
2023 பாராளுமன்றத்தில் மத்திய அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர் சொன்னதை நான் சொல்கிறேன். இந்தியாவில் இருக்கிற எல்லா மின் வாரியங்கள்லையும் மின் வாரியங்களும் ஈட்டுகிற நஷ்டத்தில் 25% மட்டும் தமிழ்நாடு தனியாக கொடுக்கிறது அப்படின்ட்டு. அதாவது தமிழ்நாடு தான் 25%, மொத்த கடன்லையும் 25% தமிழ்நாடு தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அவர் மொத்த நாட்டிலையும் இவங்களுக்கு வந்து கண்டிஞ்சன்சி பிளான் கிடையாது.
அதாவது நாட்டிலே மொத்த தேசத்தில்.
இப்போ சார் சொன்ன மாதிரி அந்த கடைசி மினிட் வரைக்கும், அதாவது அட்வான்ஸ்டு பிளானிங் கிடையாது.
ஆமாம் ஆமாம்
கடைசி நிமிஷத்தில் இது மாதிரி திடீர்னு பற்றாக்குறை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து அவசர அவசரமாக டெண்டர் விடுறது. அந்த டெண்டர்லையும் கூட இவங்க சொன்ன மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் டெண்டரில் எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு கார்டலைசேஷன் இதெல்லாம் வந்து பயங்கரமாக ஊக்குவிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இந்த அரசு வந்த பிறகு 2 முறை நிலக்கரியில் கூட நிலக்கரி காணா போச்சு, டன் டன்னாக நிலக்கரி. இல்லைங்க, நீங்கள் வந்து சர்க்கரையை எறும்பு சாப்பிட்டது, சாக்கை வந்து கரையான் சாப்பிட்டதுன்னு சொன்னால் நாங்கள் வந்து புரிஞ்சுக்க முடியும் சார். அந்த நிலக்கரியை டன் டன்னாக இருக்கிற நிலக்கரியை யார் சார் எடுத்துகிட்டு போவாங்க? அது எனக்கு தெரியல சார், யார் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னுட்டு. அதே மாதிரி தங்கம் தென்னரசு சொல்கிறாரு, இந்த லாஸ்ட் இயர் தூத்துக்குடியில் வந்த மழை காரணமாக, வெள்ளம் காரணமாக அதனுடைய பாதிப்பு ஏற்பட்டுள்ளது அப்படிங்கிறாரு. அவர் சொல்கிறாரு பிளான்ட் லோட் ஃபேக்டர் வந்து ஆல்மோஸ்ட் 85% வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு எந்த விதமான தரவுகளும் எனக்கு கிடைக்கல. அது உண்மையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆக மொத்தம் இது நாம் ஸ்லோலி, நீங்கள் ஜெயலலிதா பற்றி சொன்னீங்க கட்டமைப்பெல்லாம் பண்ணுறாங்க அப்படி இப்படின்ட்டு. நாங்கள்லாம் கட்டமைப்பெல்லாம் பண்ண விரும்பலை சார். நாங்கள் வந்து இருக்கிறதே தனியார் மயமாக்குறதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் எப்படி போக்குவரத்து துறை நாங்கள் வந்து ப்ரைவேட்டைஸ் பண்ணிகிட்டு இருக்கோமோ அதே மாதிரி இதையும் ப்ரைவேட்டைஸ் பண்ணிடலாம் பார்க்குறோம். பள்ளி கல்வியும் ப்ரைவேட்டைஸ் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் ஆல்மோஸ்ட்டு இன்னும் ஒரே ஒரு விஷயந்தான் முடியல அவங்களுக்கு. பாட்டிலுக்கு 10 ரூபா மாதிரி மீட்டருக்கு 100 ரூபா அப்படிங்கிற போகிற அளவுக்கு வந்துருமா அப்படிங்கிறது என்னுடைய பயம்.